கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த முள்ளிரவு ஜெபத்தில் உங்களோடு கூட சேர்ந்து ஜெபிப்பது எனக்கு அதிக சந்தோஷம். நான் இந்த ஜெபத்திற்கு வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. பாஸ்டர் அவங்க வந்து ஜனவரி மாதமே இதை இந்த ஜெபத்தை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு தான் யோசித்து பேசினார்கள். அப்போ நான் ஜனவரியில் எனக்கு வேறு ப்ரோக்ராம் ஒழுங்காயிட்டனால நான் பிப்ரவரி கட்டாயம் வந்துடுவேன்னு சொல்லியிருந்தேன். இடையில லாக்டவுன் வந்து விட்டார். கரெக்டாக ஆண்டவர் இந்த நாளில் அதையெல்லாம் மாற்றி நம்ம கூடி வர உதவி செய்தார். அதுவும் நான் வருகிறேன் என்று சொன்னதற்கு முக்கிய காரணம் எனக்கு பிரசங்கம் பண்ணுற அந்த உற்சாகம் அல்ல. மேடையில் அமர்ந்திருக்கிற தேவ மனிதர்கள், ஊழியக்காரர்கள், இவங்க கூட சேர்ந்து ஜெபிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. இன்றைக்கு ஆண்டவர் என் ஆசையை நிறைவேற்றி கொடுத்தார். என்னுடைய விருப்பம் அது. இந்த மாதிரி தேவ பிள்ளைகளோடு ஐக்கியப்பட்டு ஜெபிப்பது. நாங்கள் பரமன் கேணியிலெல்லாம் வருஷத்தில் ஒரு முறை கூடி ஊழியர்கள் எல்லாரும் இணைந்து ஜெபிக்கிறது உண்டு. இப்போ அதை நாம் கொஞ்சம் பிந்தி வைக்கப்பட்டிருக்கிறது இந்த சூழ்நிலையினால.
ஆக மக்களுக்கு நீ சேவை பண்ணு. அதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. என்ன சொன்னார்? நீ களைப்பாக இருந்திருந்தா என்கிட்ட சொல்லுங்க, உங்களை இளைப்பா இருக்கிறேன். சுமை தூக்கி கொண்டு களைப்பாக வந்தால் நான் இளைப்பா இருக்கிறேன், இளைப்பாறதுக்கு நான் இடம் தரேன். அந்த மாதிரிதான் என்னால் முடிஞ்ச உதவி செய்றேன். ஆனா பைபிள்ல கூட நான் படிக்கும்போது சொல்லுவேன், வலது கை கொடுக்கிற தர்மம் இடது கைக்கு தெரியக்கூடாது. நான் சொல்றேன், நீ நாலு ஏழைகளுக்கு உதவி பண்ணி பாரு, அதுல இருக்கிற சுகம் எதுலையும் கிடையாது. இதை நான் அனுபவிச்சிருக்கேன், நான் அனுபவமா அனுபவிச்சிருக்கிறேன். ஆ, அதனாலதான் நான் ஜாதி மதத்தை பார்க்க மாட்டேன். ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது. சும்மா இவங்க எழுத்துக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, மக்களே நன்றாக நீங்களாம் சிந்தி, நீங்களாம் உதவி பண்ணணும்.
இந்த வீடியோ லாக்டவுனை பற்றி சொல்லுது. லாக்டவுன் நம்ம தமிழ்நாட்டில் எதுக்காக வந்தது? கொரோனாவுக்காக வந்து கொரோனாவுக்காக வந்தது. அந்த டைமில் எல்லாரும் வீட்டிலே முடங்கி கிடந்தோம். ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாசமா எந்த ஒரு வருமானமும் இல்லாத, சாப்பாட்டுக்கும் வழி இல்லாத, வீட்டு வாடகை கொடுக்க வழி இல்லாத எத்தனை பேர், நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் கஷ்டப்பட்டோம். காசுக்காக கஷ்டப்பட்டோம். உணவு இல்லை, குழந்தைகளுக்கு சாப்பாடு இல்லை, வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியல. இப்படியெல்லாம் இந்த லாக்டவுன் காலத்தில் நம்மளாம் கஷ்டப்பட்டோம். கொரோனா பீரியட், கொரோனா வந்த காலம். நம்ம கேப்டன் விஜயகாந்த் என்ன சொல்றாரு, ஜாதி மதத்து மேல அதெல்லாம் நான் பார்க்கறது கிடையாது, நம்பிக்கை இல்லை அப்படின்றார். ஜாதி மதம் சும்மா சும்மா தான்.
ஜாதி மதம் சும்மா சும்மா தான் அது. இன்றைய ஜாதி மத ஜாதி மதத்தை ஃபாலோ பண்றவங்கள நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஜாதி வந்து எல்லா நம்முடைய வாழ்க்கைக்கு வாழ்க்கையின் முன்னேற்றத்தை ஒரு நல்ல விஷயத்தெல்லாம் நல்ல விஷயத்தை கெடுக்குது. ஜாதி பார்த்து இந்த ஜாதி, இப்போ ஜாதியை ஒரே ஜாதியில திருமணம் பண்றோம்னு நினைக்கிறோம், நடக்கிறது கிடையாது. வயது மூத்து வயது அதிகமாகி போய் திருமணம் திருமணம் ஆகாதவர்கள் வயது அதிகமாகிட்டே போய் போயிட்டு போயின்னு இருக்கு. நேரத்துக்கு திருமணம் பண்ண முடியல, குறிப்பிட்ட வயசுல திருமணம் பண்ண முடியல. ஏன்னா ஜாதி ஒரே ஜாதி பார்த்து பண்றது பண்றதுனால செட் ஆகல. படித்தவன் படிக்காதவன் ஏழை பணக்காரன் இப்படி போகுது. இதெல்லாம் பார்க்க வேண்டிய பார்க்குற பார்க்குறத பார்க்குறாங்க இந்த திருமணம் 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 ஆகும்போது. அதனால நீங்க ஜாதி பார்த்து கல்யாணம் பண்றதுன்றது ஒரு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஒரு முட்டுக்கட்டையாக தான் இருக்குது இருக்குது இந்த ஜாதி. நம்முடைய நல்ல வாழ்க்கைக்கு, வளமான வாழ்க்கைக்கு, சந்தோஷமான வாழ்க்கைக்கு வாழ்க்கைக்கு முட்டுக்கட்டையாக நிற்குது இந்த ஜாதி. ஒரு திருமண வாழ்க்கை இங்க கைக்கூடி வரல. இதே மாதிரி ஜா மதம் தான், மதம் எப்படிதான், இந்த மதம் உயர்ந்தது, அந்த மதம் உயர்ந்தது, எந்த மதம் உயர்ந்தது? இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவன், அவர் ஜீவனோடு இருந்தானா ஜீவன் இல்லாத இருந்தானா நமக்கு என்ன? அவருடைய கொள்கை கோட்பாடு தான் நமக்கு இங்க தேவை. அதை எடுத்து சொன்ன பாஸ்டர்கள் ஒருத்தரும் கிடையாது. மோகன் சி லாசரஸுக்கு அது ஒண்ணுமே தெரியாது. கேப்டன் விஜயகாந்த் என்ன சொல்றாரு? மதமும் ஜாதியும் சும்மா அப்படின்றார். இந்த மதங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் வழிகாட்டல. இந்த வேதத்திலிருந்து மனிதனுக்கு சரியான வழிகாட்டுதல் இந்த ஆன்மீகவாதிகள் கொடுக்கல கொடுக்கல. ஒரு கல்வியில் முன்னேற்றம் அடைத்து முன்னேற்றம் அடைறதுக்கு ஒரு சரியான வழியை இந்த வேதத்திலிருந்து இந்த ஆன்மீகவாதிகள் சொல்லல. வருமானம் வர்றதுக்கு, காசு சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றது இந்த வேதத்திலிருந்து ஒரு ஆன்மீகவாதிகள் சொல்லல. வியாதி இல்லாத வாழ்க்கைக்கு வழி சொல்லல இந்த வேதத்திலிருந்து ஆன்மீகவாதிகள். மோகன் சி லாசரஸ் இன்னைக்கு முழு இரவு ஜெபம் வைக்கிறார், முழு இரவு ஜெபம் வைக்கிறார். என்ன என்ன பயன் அதனால? தூக்கத்தை அடுத்த தூக்கத்தை எடுக்கிற நீ, அடுத்தவருடைய அடுத்த வியாதியில தள்ளுற நீ. மோகன் சி லாசரஸ் அடுத்த வியாதியில தள்ளுறாரு தூக்கத்துக்கு எடுத்து. ஒரு தூக்கம் தான் மனுஷனுக்கு தேவை. பகலெல்லாம் உழைக்கணும், இரவெல்லாம் ஓய்வு எடுக்கணும். அதான் இங்க நியதி. வாழ்க்கை நியதியே இங்க மீறுறாரு மோகன் சி லாசரஸ். வாழ்க்கையுடைய கட்டளையும் வழிமுறையை வழிமுறைய வழிவிலகி செல்றாரு மோகன் சி லாசரஸ். வழிவிலக செய்யறாரு மக்களை, வாழ்க்கையின் வழியை விட்டு விலக செய்யறார் மோகன் சி லாசரஸ்.
ஒரு தவறான வழியை தான் இன்னைக்கு போதிச்சு போதித்து இருக்காங்க ஆன்மீகவாதிகள், கிறிஸ்தவரும் மற்ற மதத்தினரும். மக்களுக்கு பயன்படாத ஒரு விஷயம், வாழ்க்கைக்கு உதவாத விஷயம், நடைமுறைக்கு ஒத்து வராத விஷயம் தான் இன்னைக்கு வேதத்துல சொல்லி இருக்காங்க. ஒருத்தர் தாடி வச்சுக்கிறாரு, ஒருத்தர் குடுமி வச்சுக்கிறாரு, அதெல்லாம் உடம்புக்கு ஒத்துக்குமா? அது சொல்றது கிடையாது. கொரோனா பீரியட்ல நான் மூன்று நாளைக்குள்ள கொரோனாவை விரட்டிடுவேன்னு சொல்லிட்டு ஒரு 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 மாயையான தோற்றத்தை உருவாக்கி கொரோனாவை பீதியை அதிகமாக்கினவர் இந்த மோகன் சி லாசரஸ். கொரோனா பீதியை அதிகமாக்கின உரிமை தகுதி இவருதான், அந்த ஆள் இவர் தான். மக்கள் கொஞ்சம் பயந்தாங்கன்னா அவங்க அந்த பயத்தை அதிகமாக்கினவர் மோகன் சி லாசரஸ் தான். மூன்று நாள்ல நான் கொரோனாவை விரட்டிடுவேன், மூன்று நாளைக்குள்ள நான் மருந்து கண்டுபிடிக்கிறதுக்குள்ள கொரோனா விரட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு மணி ரெண்டு மணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி சொல்லிட்டு பாஸ்டிங் இருந்து மக்களை பயமுறுத்தி அவங்கள அழ வச்சு அவங்கள அவங்கள வேலையை கெடுத்து எதிர்காலத்தை கெடுத்தவர் இந்த மோகன் சி லாசரஸ். கொரோனாவுக்கு வேதத்திலிருந்து ஒரு வைத்தியம் சொல்லாதவர் இந்த மோகன் சி லாசரஸ். அப்ப எப்படி வேதத்திலிருந்து ஒரு ஒரு வழி போறதுக்கு வியாதி போறதுக்கு வழி சொல்லாத நீ வேதத்தை மணிக்கணக்கில் விளக்குனா என்ன பிரயோஜனம்? அதால கேட்கறவங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது, உனக்கு பிரயோஜனம் இல்லை. மிஸ்டர் மிஸ்டர் மோகன் சி லாசரஸ் வேதத்திலிருந்து மனுஷனுக்கு தேவையானது ஒண்ணுமே சொல்றது கிடையாது. இவரால தான் இன்னைக்கு கேப்டன் போல மனிதர்கள், விஜயகாந்த் போல மனிதர்கள் ஆயுசு அதிகரிக்க முடியாமல் அராயுசுல செத்து போயிடறாங்க, அராயுசுல மறிச்சிடறாங்க. ஒரு நல்லா இருந்த ஒரு திடகாத்திரமா இருந்த சரீரம் இன்னைக்கு துவண்டு போகுது, சோர்ந்து போகுது, சக்தி இழக்குது. எதனால? இந்த வேதத்திலிருந்து சரியான விளக்கத்தை கொடுக்காததுனால நம்முடைய வாழ்க்கையோ நம்முடைய எதிர்காலமும் நாசமா போகுது. இன்னைக்கு இந்த பைபிள் என்பது வாழ்வியல், வேதம் என்பது வாழ்வியல் புத்தகம். அந்த வாழ்வியலை இந்த வேதத்திலிருந்து சொன்னது வாழ் ஒருத்தர் கிடையாது. வியாதி போறதுக்கு வழி, வறுமை போறதுக்கு வழி, அந்த ஆனந்தமா இருக்கிறதுக்கு வழி, ஒரு விஷயத்தையும் இந்த வேதத்திலிருந்து சொன்னது கிடையாது. இதனால இன்னைக்கு நம்ம கஷ்டத்திலையும் வறுமையிலையும் வியாதியிலையும் துன்பத்திலையும் துக்கத்திலையும் துயரத்திலையும் இருக்கிறோம். ஒரு பேங்க் பேலன்ஸ் இல்லை, ஒரு பேங்க் பேலன்ஸ் இல்லை, ஒரு திடீர் செலவு சந்திக்க முடியல, அடுத்த கிட்ட போய் கடன் வாங்குறோம். மக்கள் சேவையா மகேசன் சேவை இருந்து மக்களுக்கு கொடு அப்படின்றார் யாரு? விஜயகாந்த். இது மாதிரி ஒரு நல்ல குணமுள்ள மனிதர்கள் எல்லாம் நீண்ட நாள் வாழ முடியல பாருங்க. ஆயுசோட திடகாத்திரமான உடலோட இருக்கிறதுக்கு வழி தெரியல அவங்களுக்கு. மனசு நல்லாகுது, உதவி செய்யறதுக்கு கை நல்லா வருது, மனசு நல்லா வருது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், சாப்பிட சாப்பாடு கொடுக்கணும், இது ஒரு நல்ல எண்ணம் உள்ளவங்க ஒண்ணு உள்ளவங்க அதிக நாள் வாழறதுக்கு முடியல. தன்னுடைய குடும்ப பொறுப்புகளை சரியா செஞ்சுட்டு நிறைவா செஞ்சுட்டு போக முடியல. இப்ப விஜயகாந்த் அவருடைய குடும்பத்துல ரெண்டு பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகல.
இவ்வளோ பெரிய வயசான பிள்ளைகளை வச்சுக்கின்னு திருமணத்தை கூட முடிக்காத போயிட்டாரு அவரு. நம்முடைய கடமையை சரியா முடிக்கிறதுக்கு இங்க சந்தர்ப்பம் வரல. ஏன்னா உடம்புல சக்தி இருக்கணும். நம்முடைய சரீரத்தில் சக்தி இருந்தால் தான் நம்முடைய சாதிக்க முடியும், நம்முடைய கடமைகளை சரியா செய்ய முடியும். அந்த சக்தி எப்படி வரும்? அதுதான் பைபிள் சத்தியம். அந்த சக்தி சக்தி வந்து சக்தியை தான் பைபிள் சத்தியத்துல மையப்பொருள். நம்முடைய சரீர சக்தி தான் பைபிள் பைபிள்ல மையப்பொருள். அதை கண்டுபிடிச்ச ஆன்மீகவாதி பாஸ்டர்கள் ஒருத்தர் கிடையாது. அதனால இன்னைக்கு நம்ம கஷ்டத்திலயோ வறுமையிலையோ துன்பத்திலையோ துக்கத்திலையோ வியாதியிலையோ இருந்து நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம். எனவே இந்த அறிவின் ஆன்மீகவாதிகள் பக்கம் நம்ம சாயாத நேர்மையான பகுத்தறிவு வழியில செய்து நடந்து நல்லதை செய்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.